சர்வதேச ரீதியில் அல்குர்ஆனில் இஜாஸா பெற்று சாதனை படைத்த இலங்கையைச் சேர்ந்த ஆலிமுக்கு கௌரவிப்பு நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சவுதி அரேபியாவில் இயங்கி வருகின்ற ராபிதா ஆலமில் இஸ்லாமிய அமைப்பில் சென்ற மாதம் புனித அல் குர்ஆனில் இஜாசா பெற்று இலங்கை திருநாட்டிற்கும் எஹலியகொட பிரதேசத்திற்கும் பெருமை சேர்த்து தந்த அஷேக் வஷீம் கான் அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு கடந்த 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையை தொடர்ந்து எஹலியகொட மோரகல அன்னூர் ஜும்மா பள்ளிவாயிலில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு கௌரவ அதிதியாக குர்னாகல பன்னவ அமீனா மகளிர் அரபுக் கல்லூரியின் கௌரவ அதிபர் அஷேக் அர்ஷாத் அவர்கள் கலந்து சிறப்பித்தார்கள். மேலும் அன்றைய தினம் குத்பா பிரசங்கத்தையும் அஷேக் அர்ஷாத் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா எஹலியகொட பிரதேச கிளையில் உப தலைவர் அஷேக் சல்மான் மற்றும் நிகழ்வில் கௌரவ அதிதி அஷேக் அர்ஷாத் ஆகியோர் மூலம் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டதுடன் நிர்வாக சபை மற்றும் ஊர் ஜமாத்தினர்கள் மூலம் அன்பளிப்புகள் மற்றும் பணப்பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.